ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன். யோவான் பதினான்கு பதினான்கு. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உலக ரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். பள்ளிக்கூடம் போக மாட்டேன் என்று சொல்லிக் கொண்டிருந்த மகனை பார்த்து, இப்போது பள்ளிக்கு போ, வீடு திரும்பிய பின் நீ எதை கேட்டாலும் நான் அதை செய்வேன் என மகனை சமாதானப்படுத்தி பள்ளிக்கு அனுப்பிவிட்டார் அப்பா. மகனுக்கு அன்று படிப்பே ஓடவில்லை. எதை கேட்கலாம் என்பதிலேயே அவனது சிந்தனை தொடர்ந்தது. மாலை வீட்டுக்கு திரும்பியதும் நான் சொல்வதை செய்ய வேண்டும் என்று தன் தந்தையிடம் ஒரு போடு போட்டான். தனது வாய்ச்சொல்லில் பிடிப்பட்ட தந்தையும், சரி உனக்கு என்ன வேண்டும் என்றார். மகன், அப்பா சொல் தவறக்கூடாது, எனக்கு ஒரு தங்கச்சி பாப்பா வேண்டும் என்றான். திகைத்து விட்டார் அப்பா. தன் மனைவிக்கு இனிமேல் குழந்தையே பிறக்காது என்று மருத்துவர் கூறியதை அந்த பிஞ்சு மகனுக்கு எப்படி புரிய வைப்பது? திகைத்த கணவனும் மனைவியும் இணைந்து ஜெபித்தனர். அனாதரவான ஒரு பெண் குழந்தையை சுவீகாரம் பண்ணி கொண்டார்கள். மகனுக்கோ அளவில்லாத ஆனந்தம். தன் தகப்பன் எப்படிப்பட்டவர் என்பதை அறிந்த மகன் விரும்பியதை பெற்றுக் கொண்டான். ஆனால் நமக்கு வாக்களித்திருப்பவர் சாதாரண மனுஷன் அல்ல. அண்ட சராசரங்கள் யாவற்றையும் சிருஷ்டித்தவர், சுழலும் இப்பூமியை தாங்கி நிற்பவர், நட்சத்திரங்களையும் கோள்களையும் தத்தமது பாதையிலே துல்லியமாக நடத்துகிறவர், சாத்தானை ஜெயித்தவர், மரணத்தை வென்றவர், நம்மை தமது உள்ளங்கையில் வரைந்து வைத்திருக்கிறவர், நம்மை பேர் சொல்லி அழைத்தவர். இந்த தேவன் நம்முடைய தேவன், மரண பரியந்தம் நம்மை நடத்துகிறவரும் இவரே. பிரியமானவர்களே, ஆண்டவர் நாம் கேட்பதெல்லாம் தருவார் என்பது உண்மைதான். ஆனால் நாம் இச்சித்து கேட்பதெல்லாம் தருவார் என்று எண்ணிவிடக் கூடாது. நமக்கு தீமையான எதையும் கர்த்தர் தரவே மாட்டார். இயேசு என்ற நாமம் மகிமைப்படும்படிக்கு நன்மையானது எதுவோ அதை கேட்டு பெற்றுக் கொள்ளுங்கள், நிச்சயம் ஆண்டவர் தருவார். ஜபித்த ஜபத்தை முடிக்கும் போது இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே என்று தானே முடிக்கிறோம். அதன் அர்த்தம் என்ன? நாம் ஏறெடுக்கும் விண்ணப்பத்தை இயேசு ஏறெடுத்தால் எப்படி ஏறெடுப்பாரோ அப்படியே எனக்கு செய்யும் பிதாவே என்பதே ஆகும். கர்த்தருடைய சித்தத்தின்படியே ஜெபிக்க ஆவியானவர் தாமே நம்மை நடத்துவாராக. தேவ சித்தம் நம் வாழ்வில் நிறைவேறும்.
ஜெபம் செய்வோம்.
நல்ல ஆண்டவரே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். அப்பா, எங்களது ஜெபங்கள் எங்கள் தேவைக்காக மட்டுமே இராமல் பிதாவை மகிமைப்படுத்துகிறவைகளாக இருப்பதற்கு கிருபை செய்தருளும். கர்த்தாவே, இந்த நாளை நீர் எங்களுக்கு ஆசீர்வதித்து தர வேண்டும் என்றும், உமக்கு பிரியமானதை செய்து உமக்கு பிரியமான வழியில் நடந்து உம்மிலே மகிழ கிருபை தந்தருள வேண்டும் எனவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, குடும்பங்களில் அன்பும் அமைதியும் ஒருவருக்கொருவர் உதவும் பண்பும் மேலோங்க கிருபை செய்தருளும். நாங்கள் மற்றவரிடத்தில் உள்ள குறைகளை காண்பதை தவிர்த்து அவர்களது நற்பண்புகளை கண்டு மகிழவும், பிறரை தூற்றி திரிவதை விடுத்து அவர்களிடம் பரிவாய் இரக்கமாய் நடந்து கொள்ளவும், மற்றவர்களிடம் எதிர்பார்ப்பதை விடுத்து பிறருக்கு நன்மை செய்கிறவர்களாக வாழவும் எங்களுக்கு கிருபை தந்தருள ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இன்று ஒரு வசனம் கேட்கிற ஒவ்வொருவரின் வாழ்விலும் அவர்கள் ஆக்கினைகளை அகற்றி சத்துருக்களை விலக்கி தீமை இல்லாத சமாதானமான வாழ்க்கை வாழ தயவு செய்தருள ஜெபிக்கிறோம். மதுப்பிரியர்கள், கஞ்சா, போதைப் பொருட்களை பயன்படுத்துகிறவர்கள், புகையிலை மற்றும் புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவர்கள் அனைவரோடும் பரிசுத்த ஆவியானவர் இடைப்பட்டு பாவ அடிமைத்தனத்திலிருந்து அவர்களை விடுவிக்க வேண்டும் எனவும், ஆரோக்கியம் சுகபலத்தோடு கடன் இல்லாத சமாதானமான வாழ்க்கை வாழ தேவன் கிருபை செய்ய வேண்டும் எனவும் ஜெபிக்கிறோம். எங்கள் கர்த்தாவே, இந்த நாளில் உங்க சமூகத்துக்கு வந்து ஆராதிக்கிற ஒவ்வொரு ஜனங்களின் கண்ணீர், துக்கம், சஞ்சலம் யாவையும் நீக்கி கர்த்தருடைய வீட்டின் நன்மையால் நிரப்பப்பட்டவர்களாய் மகிழ்ச்சியோடு வாழ தேவன் கிருபை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்கள் தேவனே, ஒவ்வொரு குடும்பமும் ஆசீர்வதிக்கப்படவும், கீழ்ப்படியாத முரட்டு சுபாவம் உள்ள பிள்ளைகள் ரட்சிக்கப்படவும், பெற்றோரை கனம் பண்ணி தேவ அன்போடு வாழவும், குடும்பங்களுக்கு விரோதமாக செயல்படும் சத்ருவின் கண்ணிகள் அகற்றப்படவும் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரின் கையின் பிரயாசங்கள், வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் ஆசீர்வதிக்கப்படவும், போக்குவரத்தில் தேவ பாதுகாப்பை பெற்று அனுபவிக்கவும் ஜெபிக்கிறோம். இந்த நாளில் பிறந்த நாளை, திருமண நாளை காணும் ஒவ்வொருவரையும் அவர்தம் இருதய விருப்பம் நிறைவேற்றி ஆசீர்வதித்திட மன்றாடுகிறோம். தேவனே, வியாதியோடு உடல் பலவீனத்தோடு வாழும் ஒவ்வொருவரையும் உன்னதத்தின் பலனால் நிரப்பிடவும், மருத்துவமனைகளில் சிகிச்சை பெறுகிறவர்கள், வீடுகளில் படுக்கையில் போராடி கொண்டிருக்கிறவர்கள் ஆரோக்கியமடையவும் ஜெபிக்கிறோம். ஆண்டிறுதி தேர்வுக்கு படித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகள் கருத்தாய் கவனமாய் படிக்க கர்த்தாவே உங்க ஞானம் ஞாபக சக்தி தந்தருள ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, வேலைக்காக முயற்சிப்போருக்கு தகுதிக்கேற்ற வேலை கிடைக்கவும், அவர்கள் மன விருப்பம் நிறைவேற்றி ஆசீர்வதித்திடவும், பிள்ளைகளின் திருமணத்திற்காக முயற்சிக்கும் பெற்றோரின் எதிர்பார்ப்புகளில் கர்த்தருடைய வழிநடத்தலின்படி பிள்ளைகளுக்கு ஏற்ற வாழ்க்கை துணை கிடைத்திடவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, கர்ப்பஸ்திரீகளின் பயங்கள் பலவீனங்கள் நீக்கி ஆரோக்கியமான பிள்ளை பேர் உண்டாகவும், நெடுநாளாய் கர்ப்பத்தின் கனிக்காக கண்ணீரோடு ஜெபிப்போரின் இருதய விருப்பத்தை நிறைவேற்றி கண்ணீரை களிப்பாக மாற்றிடவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, துன்பங்கள் உபத்திரவங்கள் மத்தியில் வைராக்கியமாய் ஆத்ம ஆதாய பணியில் ஈடுபடும் ஊழியர்களின் பாதுகாப்பிற்காகவும் ஆரோக்கியத்திற்காகவும் ஜெபிக்கிறோம். வேதாகமம் ஒவ்வொரு மொழியிலும் அச்சடிக்கப்பட எடுக்கும் முயற்சிகள் வாய்க்க பண்ணவும், வேதாகமம் வைத்திருக்கும் ஒவ்வொருவரும் அனுதினம் கர்த்தருடைய வார்த்தையை கருத்தாய் வாசித்து தியானிக்கவும் ஜெபிக்கவும், தேவ சத்தம் கேட்கிறவர்களாக தேவ சித்தம் நிறைவேற்றுகிறவர்களாக வாழவும் தேவன் கிருபை செய்திட ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கு பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.